இயற்கையிலே பாசங்கள் ஒன்றும் இலார். குணங்கள் ஏதுமிலார் தத்துவங்கள் ஏதுமிலார். மற்றோரு செயற்கை இல்லார் பிறப்பில்லார் இறப்பில்லார் யாதும் திரிபில்லார். களங்கமில்லார் தீமை ஒன்றும் இல்லார் வியப்புற வேண்டுதல் இல்லார் வேண்டாமையில்லார் மெய்யே மெய்யாகி எங்கும் விளங்கி இன்பமயமாய் உயத்தரும் ஓரு சுத்த சிவானந்த சபைதனிலே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவருண்டே கண்டீர். ஒளிவளர் உயிரே உயிர் வளர் ஒளியே ஒளி உயிர் வளருதரும் உணர்வே. வெளிவளர் நிறைவே நிறைவளர் வெளியே வெளி நிறை வளருதரு விளைவே. வழிவளரு அசைவே அசை வளரு வழியே வழி அசை வளருதரு செயலே. அழிவளரு அனலே அனல் வளரு அழியே அழியனல் வளரு சிவபதியே. வாட்டமே உடையார் தங்களை காணின் மனஞ்சிறிது இரக்கமுற்றறியேன். கோட்டமே உடையேன் கொலையனேன் புலையேன் கூற்றினும் கொடியனேன் மாயை. ஆட்டமே புரிந்தேன் அறத்தொழில் புரியேன் அச்சமும் அவலமும் இயற்றும். கூட்டமே விழைந்தேன் அம்பலக்கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேனே.
ஏறுகின்றோம் என மதித்தே இறங்குகின்ற கடையேன். ஏதமெலாம் நிறைமனத்தேன் இரக்கமிலாப் புலையேன். சீறுகின்ற புலியனையேன் சிறு தொழிலே புரிவேன். செய்வகை ஒன்றறியாத சிறியரினும் சிறியேன். மாறுகின்ற குணப்பேதை மதியதனால் இழிந்தேன். வஞ்சமெலாம் குடிகொண்ட வாழ்க்கை மிக உடையேன். வீறுகின்ற உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது மெய்க்கருத்தை அறிந்திலேன் விளங்கு நடத்தரசே.